Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் பதிவுத்துறை சம்மந்தமான ஒரு முக்கியமான லேட்டஸ்ட் அப்டேட் ஒன்று வெளியாகிருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பத்திரப்பதிவு சம்மந்தமாக ஒரு முக்கியமான நடவடிக்கையை பதிவுத்துறை எடுத்திருப்பதாக வந்து சமீபத்திய செய்தித்தாள்களை நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கும் அஞ்சு கேமராக்கள் வந்து தற்சமயம் பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேமராக்கள் வாயிலாக பார்த்தீங்க அப்படின்னா டிஇஜி அலுவலகம் மற்றும் பதிவுத்துறை தலைவர் அலுவலகங்களில் நேரடியாக, அதாவது லைவாக நேரலையாக பார்த்தீங்க அப்படின்னா சார்பதிவாளர் அலுவலகங்களில், அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்கள்லையும் வந்து பத்திரப்பதிவின் போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக வந்து டிஇஜி ஆஃபீஸ் மற்றும் பதிவுத்துறை தலைவர் அலுவலகம் மூலமாக கண்காணிக்கப்படும், கவனிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கேமராக்கள் வாயிலாக பார்த்தீங்க அப்படின்னா சார்பதிவாளர் அலுவலகங்களில் பொதுமக்கள் தவிர்த்து மற்றவங்க, அதாவது பத்திரப்பதிவு செய்ய வரக்கூடிய பொதுமக்களை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியாட்கள் யார் இருக்காங்க, தரகர்கள் நடமாட்டம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இதில் புதிய அப்டேட் வந்து ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதாவது ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களையும் ஐந்து கேமராக்கள் இருக்குது. ஸோ அது விசுவல் எடுக்கும் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ மட்டும் இல்லாமல் சார்பதிவாளர் அலுவலகங்களில் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத கேட்கக்கூடிய குரல்களை பதிவு செய்யக்கூடிய நவீன கருவிகளையும் பார்த்தீங்க அப்படின்னா சார்பதிவாளர் அலுவலகங்களில் பொருத்தப்பட உள்ளதாக வந்து தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை தலைவரே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேமராக்களில் நம்ம பத்திரப்பதிவு ஆஃபீஸ் போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அங்கே நம்ம பத்திரப்பதிவு பண்ணுறோம் அப்படின்னா பொதுமக்களாக இருந்தாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா தரகர்கள், வெளியாட்கள் ஸோ இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க என்ன பேசுகிறாங்க முதற்கொண்டு எல்லாமே வந்து அங்கே தெரிஞ்சிடும், கண்காணிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் யார், வெளியாட்கள் யார், தரகர்கள் யார் என்பதை துல்லியமாக வந்து கேட்டறிந்து பதிவுத்துறை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இனிமேல் வந்து நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நடைமுறைக்கு வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நல்ல சூப்பரான ஒரு அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.